மஞ்சள் மாநகரத்தின் மஞ்சள் முகத்துடன் விடாமுயற்சியுடனும் முழு கவனத்துடனும் கடந்த அஞ்சு வருடங்களாக தமிழகத்தின் பெண் ஸ்டாராக நம்மளோட வலம் வந்து கொண்டிருக்கும், நயனையும் இணைத்துக் கொண்டிருக்கும் அந்த அழகு பெண்மணியை, femi nine napkin உரிமையாளர் Doctor கோமதி அவர்களை உற்சாகமான கைத்தட்டலோடு மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
தானம் வேறு, தர்மம் வேறுங்க. யாரு என்ன சொன்னாலும் படைத்தவன் உள்ள இருக்கும் பொழுது நாம் ஏன் கலங்க வேண்டும்? ஆன்மீகம் தான் வாழ்க்கை. மாதவிடாய் என்பது தீட்டு அல்ல. இர்ரெகுலர் ரெகுலர் ஆகுது. ஒயிட் டிஸ்சார்ஜ் நின்றுடுச்சு. கரெக்டான டேட்டுக்கு ஆயிட்டேன். மூணு மாசத்துல நீ எதை தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டு இருக்கிறது. அப்ப நோக்கமும் அந்த முயற்சியும் உழைப்பும் இலக்கும் இருந்தா எல்லா நேரமும் சரியான நேரம் தான். One to one one to one நான் நேரடியா போய் போய் தான் புரிய வச்சேன். பத்தாம் வகுப்பு படிச்ச கோமதி இன்னைக்கு நூறு கோடி ரூபாய் வர்த்தகம் எப்படி செய்யறேங்கிறத நான் சொல்லித்தரேன் வாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கணும்னு நினைச்சு இலக்கு நோக்கி பய பயணிச்சிட்டீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு சூழ்நிலை கடவுள் உருவ உருவாக்கிடுவாரு. ஒரு நாயோ நரியோ காக்காவோ குருவியோ செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு போறது இல்ல. நான் பெண் ஏன் செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு போகணும்? நாங்கள் சானிட்டரி நாப்கின் விற்கிற கம்பெனி கிடையவே கிடையாது. நாங்கள் ஒரு எஜுகேட் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எங்க கம்பெனி வந்து Female Empowerment Movement of India. இன்னைக்கு இன்டர்நேஷனல்.